வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு உங்க ஜாதகத்துல வெளிநாட்டு யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கறத எப்படி செக் பண்ணிக்கலாம். நீங்க கூகுள் போயிட்டு உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. நீங்க படிச்சு முடிச்சுட்டு இதை நீங்க மாஸ்டர் டிகிரி பண்றதுக்கு வெளிநாட்டுக்கு போகலாம், இல்ல படிச்சது போதும் எனக்கு வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும் அப்படின்னு நீங்க வெளிநாட்டுக்கு வேலைக்காக போகலாம். எதுவா இருந்தாலும் உங்க ஜாதகத்துல சொந்த ஊரை விட்டு வெளிநாட்டு அப்படிங்கிற யோகம் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இப்போ பொதுவாகவே பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானங்கள் சொல்லக்கூடிய இடங்கள் 6, 8, 12 இந்த இடங்கள் வந்து அதிக பலம் பெற்றிருந்தா உங்களுக்கு ஜாதகத்துல பொதுவா தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. தோஷம் உங்க ஜாதக தோஷமான ஜாதகமா இருந்தாவே நீங்க வந்து வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டு போனீங்களா அந்த தோஷங்கள் வந்து பாதியா குறையுது அப்படிங்கறது வந்து நம்ம அனுபவத்திலிருந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை. சரிங்களா? இப்ப சில செட் ஆஃப் விதிகளை பார்க்கலாம். விதிகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உதாரணத்தையும் பார்க்கலாம். ஸோ நமக்கு தெளிவா புரியும். ஓகே, இப்போ என்ன சொல்லலாம்னா, சப்போஸ் நீங்க வந்து கூகுளில் போட்டு எடுத்துக்கிட்டீங்க, உங்க லக்னம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும். ஒரு உதாரணம் பார்த்துக்கலாம். நீங்க தனுசு லக்னமா இருக்கிறீங்க. லக்னம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துடைய அதிபதி வந்து யாரு? குரு. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த குரு இப்போ இங்க இருக்காரு, 6ல மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. குரு 6ல மறைஞ்சிட்டாரு. குருவுக்கு 6ஆம் வீடு இது, 7 8ஆம் வீடு இது, 12ஆம் வீடு இது. ஓகேங்களா? இப்ப குருங்கிறவர் யாரு? இந்த தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி 6, 8, 12ல மறைஞ்சிட்டாரு. இது முதல் விதி, நீங்க பாத்துக்குங்க. இப்படி மறைஞ்சிருந்தாவே நீங்க வந்து சொந்த ஊர்ல நீங்க என்னதான் தலைகீழா நின்னாலும் உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது ஒண்ணு இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்க எய்தர் அந்த ஊரை விட்டே போயிடணும், அந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டு போயிடணும், அந்த மாநிலத்தை விட்டு கூட போயிடலாம், அந்த நாட்டை விட்டே போய் கடல் கடந்து போனீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு முதல் விதி. ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்து ரெண்டாவது விதிக்கு போவோம். இப்போ ஜாதகத்துல வந்துட்டு காரகம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு, பாவகம் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறோம். ஓகே, பிரிச்சுக்கிட்டோம். இப்போ மெயினா பாத்தீங்கன்னா இந்த விதி அழைச்சிடலாம். இப்போ பொதுவா பயண கிரகங்கள், அதாவது பயணங்கள் பண்ணக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்னா சனி, சந்திரன், ராகு. ராகுனா பிரம்மாண்டம். சோ இந்த மூணு கிரகங்கள் வந்துட்டு பயண கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மற்ற கிரகங்களை பயண கிரகங்கள் இல்லையா அப்படின்னு கேட்டா எல்லாமே பயண கிரகங்கள் தான். இந்த பயண கிரகங்கள் இந்த மூணு வந்து தொலைதூர பயணங்கள், அதாவது கடல் கடந்து பயணம் பண்ற கிரகங்கள் இந்த மூணு கிரகங்கள். சரிங்களா? அதை மனசுல வச்சுக்கோங்க.
இந்த 3 கிரகங்களும் சனி, சந்திரன், ராகு, இந்த 3 கிரகங்களும் 12ஆம் வீடு தனுசு லக்னத்தை எக்ஸாம்பிள் எடுத்திருந்த முதல்ல. இப்போ அதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு ஒரு என்ன லக்னம் போட்டுக்கலாம், நீங்க மிதுன லக்னம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு லக்னமா வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு 12ஆம் வீடு எது? இதுதான் 12ஆம் வீடு. இந்த 12ஆம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் தான் அதிபதி. இந்த 12ஆம் வீட்டுல இந்த 12ஆம் வீட்டோட சனி, சந்திரன் இல்ல ராகு, இந்த 3 கிரகங்கள் இந்த 12ஆம் வீட்டுல ஏதோ ஒரு கிரகங்கள் இந்த 12ஆம் வீட்டுல இருக்கலாம், இல்ல 12ஆம் வீட்டை பார்வையிடலாம். புரியுதுங்களா? சரிங்களா? இல்ல 12ஆம் அதிபதியோட சேர்ந்து இருக்கலாம். ஓகேங்களா? இப்ப எப்படின்னு சொல்றேன் நானு. 12ஆம் வீடு சுக்கிரன் தெரிஞ்சிருச்சு. சனி, சந்திரன், ராகு, இந்த 3 கிரகங்கள் 12ஆம் வீட்டு 3ல ஏதோ ஒரு கிரகங்கள் 12ஆம் வீட்டுல இருக்கலாம். இல்ல சனி வந்து இங்க இருக்கலாம். சனி இங்க இருந்தா ஏழாம் பார்வையா, சரி இங்க இல்ல, சனி வந்து இங்க இருக்கலாம். ஏழாம் பார்வையா 12ஆம் வீட்டை பாப்பாரு. சந்திரன் இங்க இருக்கலாம். ஏழாம் பார்வையா 12ஆம் வீட்டை சந்திரன் பாப்பாரு. சரிங்களா? இல்லைன்னா சனிக்கு வந்து 3 பார்வை இருக்கு, 3, 7, 10. சனி அப்ப இங்கிருந்தாலும் சனி இங்கிருந்தா 3ஆம் பார்வையா 12ஆம் வீட்டை பாப்பார். இது அருமையான யோகம். ஏன்னா சனி வந்து மீன வீட்டுல இருக்காரு. மீன வீடு எது? காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் வீடு. நம்ம எப்பவுமே காலபுருஷ தத்துவத்தை நீங்க மறந்துடக்கூடாது. அந்த தத்துவப்படி 12ஆம் வீடு தான் வந்து 12ஆம் வீட்டுல ஒரு கிரகங்கள், அதாவது மீனத்துல ஒரு கிரகங்கள் இருந்தாவே அது வந்து வெளிநாட்டுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துப்படி இது 12ஆம் வீடு. சரிங்களா? ஓகே. அடுத்தது இப்போ 9ஆம் வீட்டையும் நாம் கணக்கு எடுத்துக்கணும். ஏன் 9ஆம் வீட்டை எடுக்கிறோம் அப்படின்னா, 9ஆம் அதிபதி பாக்கிய அதிபதினு சொல்லுவோம், தந்தை ஸ்தானத்தை குடிக்கிற கிரகம்னு சொல்லுவோம். 9ஆம் அதிபதிய 9ஆம் வீட்டோட ஒரு கிரகம், இந்த 3 கிரகங்கள் தொடர்பாக இருந்துச்சுன்னா அது வந்து படிப்பை குறிக்க கிரகம் 9ஆம் அதிபதி. அதாவது நீங்க வந்து படிப்புக்காக வெளிநாட்டு போயிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். 9ஆம் அதிபதி 9ஆம் பாவத்துல இருக்கிற கிரகங்களோட இந்த 3 கிரகங்கள் தொடர்பு அடைஞ்சு இருந்துச்சுன்னா, படிப்புக்காக இல்ல வெளிநாட்டு போய் வேலை செய்யணும் அப்படின்னா 12ஆம் பாவம் தான். அதுல எந்த உங்களுக்கு சந்தேகமும் வேண்டவே வேண்டாம். ஓகேங்களா? அடுத்தது இதுல காற்று ராசிகள், நீர் ராசிகள் அப்படின்னு 2 ராசிகள் நம்ம பிரிக்கிறோம். பூமி தத்துவ ராசி இப்படி பூமி ராசிகள் இருக்கு, காற்று ராசிகள் நீர் ராசிகள்னு பார்ப்போம். காற்று ராசிகள்லாம் வந்துட்டு மிதுனம், துலாம், கும்பம், இந்த 3 காற்று ராசிகள். சரிங்களா? அடுத்தது நீர் ராசிகள்.
கடகம், விருச்சிகம் பிளஸ் மீனம், இந்த 3 நீர் ராசிகள். இந்த காற்று ராசிகள்ல இந்த 3 கிரகங்கள் இருந்தாலும் சரி, இந்த 3 லக்கணம் 3 ராசிகளோட லக்கணத்துல சேர்ந்து இருந்தாலும் சரி, இல்ல நீர் ராசிகள் இந்த 3 கிரகங்கள் இருந்து அந்த 3 கிரகங்கள் ஏதோ ஒரு லக்கணமா இருந்தாலும் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் அமையும். காற்று ராசிகளை விட நீர் ராசிகளுக்கு வந்து பவர் அதிகம், நிலையான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அது ஒரு இது மனசுல வச்சுக்கோங்க. இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து பாக்கியம் பிராப்தம்னு அப்படி ஒண்ணு ஜாதகத்தை நம்ம இருக்கணும். பிராப்தம் அப்படின்னு என்ன சொல்றோம்னா குரு பகவான் தான், அதுல சந்தேகமே கிடையாது. இது நீங்க எடுத்துருங்க. இப்ப குரு சுபமா இருக்காரா அப்படிங்கிற நம்ம பாக்குற எப்படின்னா, ஏன் குரு பகவான் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு. ஓகேங்களா? சோ அதனால குருவை வந்து நம்ம மெயினா எடுக்கிறோம். சப்போஸ் உங்க லக்கணம் நீங்க வந்து துலாம் லக்கணம் வச்சுக்கோங்க. துலாம் லக்கணத்துக்கு குரு இங்க இருக்கார், குரு இங்க இருக்கார், நிச்சயமா 100% நீங்க வெளிநாடு போலாம். முயற்சி நல்லா முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ 12ஆம் வீட்டுல குரு இருக்காரு. அதே சமயம் மீனத்தோட வீட்டை பாக்குறாரு. இது என்ன, இது நல்ல யோகமான யோகமான அமைப்பு. இது ஏன் அப்படி சொல்றேன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கும் மீனம் 12ஆம் வீடு, இவங்க லக்னம் படியும் 12ஆம் வீடு, காலபுருஷ தத்துவத்தை அதிபதி குரு 12ஆம் வீட்லயும் குரு உட்கார்ந்துருக்காரு. இது அருமையான அமைப்பு. சரிங்களா? இது ஒரு இது நீங்க மனசுல வச்சுக்கணும். இதுதான் பிராப்தம்னு சொல்லுவாங்க. இல்ல குரு இங்க இல்லாட்டி கூட குரு இங்க கூட இருக்கலாம். குரு எய்தர் இந்த லக்கணத்துக்கு இங்க கூட இருக்கலாம். இங்க இருந்தா என்ன, ஏன் வெளிநாடு போறோம் நம்ம சொல்றோம்? ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி குரு இங்க வந்துறாரு, குரு ஆட்சி ஆயிடுறாரு. அதே மாதிரி லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டை பாக்குறாரு. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இதையெல்லாம் தாண்டி நண்பர்களே, உங்க ஜாதகத்துல லக்கணம் இதுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லா யோகம் இருக்கு. ஓகே, நீங்க வெளிநாடு போற அமைப்பு உங்களுக்கு இருக்கு, வெளிநாடு போயிட்டீங்க. இப்போ லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய். ஓகேங்களா? 7ஆம் அதிபதி நல்ல யோகமான அமைப்புல இருக்கணும், இல்ல பாதிப்படையாமல் இருக்கணும், அஸ்தங்கமாகாம ராகு கேதுகளோட சேராம சுபர்களோட வீட்டுல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் சொல்றேன்னா, 7ஆம் அதிபதி நல்லபடியா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வெளிநாட்டுல போய் சம்பாத்தியம் ஒண்ணு நல்லபடியா சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லைன்னா 7ஆம் அதிபதி கெட்டு போய் இருந்துச்சுன்னா, செவ்வாயோட சேர்ந்திருக்காரு, ராகு கேதுகளோட சேர்ந்திருக்காரு, சனியோட சேர்ந்திருக்காரு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ சம்பாதிக்கிறீங்க, செலவு பண்றீங்க, அப்படித்தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும். நீங்க வந்து ஒரு பெருசா ஒன்னத்தையும் சம்பாதிச்சு வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு விதி. சரிங்களா? ஓகே, இப்ப இந்த எக்ஸாம்பிள் நீங்க பாத்துட்டீங்க. அதே மாதிரி நீங்க குருவோடைய ரூல்ஸ் தனியா எடுத்துக்கங்க, சனி சந்திரன் ராகுவுடைய ரூல்ஸ் நீங்க தனியா எடுத்துக்கங்க. சரி நண்பர்களே, ஓகே.
நண்பர்களே, ஒண்ணு மறந்துடாதீங்க, நீங்க இந்த அமைப்புகள்லாம் என் ஜாதகத்துல இருக்கு, ஆனா சோ உங்களுக்கு வந்து ஏன் வெளிநாட்டு வாய்ப்பு அமையல அப்படின்னா, இந்த கிரகங்கள் எய்தர் 12ஆம் வீட்டுல இல்ல மீன வீட்டுல, மீனத்தோட வீட்டுல கிரகங்கள் இருந்தாலும் அதனுடைய தசா புத்திகள் வரலன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டு அமைப்பு வராது. அது வரைக்கும் நீங்க பொறுமையா காத்திருந்து தான் ஆகணும். ஏன்னா சப்போஸ் நீங்க வந்து குரு இங்க இருக்கலாம், சனி எல்லாமே இங்க இருக்கலாம். சப்போஸ் வந்துட்டு இது ஒரு லக்கணமா நீங்க எடுத்துக்க, தனுசு லக்கணத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க பிறந்த நட்சத்திரத்தை படி உங்களுக்கு வந்து குரு திசையும் வந்திருக்காது, சனி திசையும் வந்திருக்காது. ஆனா குருவும் சனியும் சப்போஸ் இங்க 12ஆம் வீட்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்க, சனி இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்ப லக்கணத்துக்கு 12ல குரு சனி இருக்கு, ஆனா எனக்கு வெளிநாட்டு யோகம் வரல. ஏன்னா உங்களுக்கு அந்த தசையே வரல, வராது. அப்படின்னா என்ன பண்ணணும், நீங்க வேற தசா புத்தி தசா நடக்கும்போது இந்த புத்திகள் உங்களுக்கு நடக்கணும். குரு திசையோட சனி, குரு புத்தியோட சனி புத்தியோ நடக்கணும். அந்த கூடிய அதுக்குண்டான அந்த அந்தரம் நடக்கணும். நீங்க அப்படி இதில் ரெண்டுல மூணுல திசா தசா புக்தி அந்தரம் இந்த மூணு ரெண்டுல ஏதோ ஒன்று சூட் ஆகாம உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. நீங்க 98% நீங்க எல்லா ஜாதகத்தையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, இதுதான் இதுக்கு உண்டான விதிகள். இதுக்கு உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கொடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய சார்ட்டை கொடுங்க. இதெல்லாம் இல்லை சொன்ன ஒரு உதாரணம் சொல்றேன் நான். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம், துலாம் லக்னம், ஓகேங்களா. ராகு வந்து 10ல இருக்காரு, சுக்கிரன் வந்து 2ல இருக்காரு, சரிங்களா. இப்ப இந்த ஜாதகர் துலாம் லக்னம், ராகு தசால சுக்கிர புக்தியில வெளிநாடு போயிருக்காரு. எப்படி போயிருக்காரு? ஏன்னா 12ஆம் இடத்தோடைய ராகுவும் சுக்கிரன் சனி, அவருடைய இவருக்கு வந்து சனி குரு சூரியன், சனி குரு சூரியன் மூணு 12ஆம் இடத்துல இருக்கு, ஓகேங்களா. ஆனா நீங்க பாருங்க, இந்த சனியோடைய திசையும் இல்ல, குருவோட திசையும் இல்ல, புக்தியும் இல்ல, சூரியனோட தசா புக்தியும் நடக்கல. சோ அப்ப இப்ப எப்படி போனார் இவரு? ராகு தசை இல்ல, சுக்கிர புத்தியில போயிருக்காரு. ஏன்னா நீங்க ராகு நின்ற சாரம் வந்து எந்த சாரம்? பூசம், இது வந்து அனுசம்.
ராகு வந்து பூசத்தில் நிக்கிறாரு, சுக்கிரன் வந்து அனுசத்தில் நிக்கிறாரு. இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் யாரோட நட்சத்திரம்? சனியோட நட்சத்திரம். ஸோ நீங்க பேக் சனிக்கு வந்துருங்க. சனி இப்ப எங்க இருக்காரு? 12ல இருக்காரு. சரிங்களா? இப்ப மேட்ச் ஆயிடுச்சா உங்களுக்கு? சனி 12ல இருக்காரு. அதே மாதிரி சனி காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் வீட்டை பாக்குறாரு, மீனத்தோட வீட்டை பாக்குறாரு. குருவும் பாக்குறாரு. குரு பாக்குற சூரியன் பாக்குறது இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த ரெண்டு பேர்த்தோடைய குரு புக்தியும் இல்ல, தசாவும் இல்ல. ஆனா இந்த தசா புக்தி காலத்துல கண்டிப்பா அவர் அங்கேயும் இருப்பார். ஓகேங்களா நண்பர்களே? சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட்ல கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.